ரிஷபம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 11 நாட்களும் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இப்போ நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கு? அதாவது சாதகமான மாற்றமா பாதகமான மாற்றமா, என்ன செஞ்சா நீங்க நல்ல பயன்களை பெற முடியும், எப்படி கவனமா செயல்பட்டா நீங்க நினைச்ச விஷயத்தை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரிஷபம் ராசி 12 ராசிகளையுமே மிகவும் ஒரு நீதித்தன்மைக்கு உட்பட்ட ராசி. இந்த ராசியில கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோஹிணி, மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லா நிலையிலும் நல்ல ஒரு உயிரை பெறணும் அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்க ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். மேலும் உங்களோட சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும், உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே இது ஒரு முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். இந்த 11 நாட்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதும், இதனால இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியஸ்தானத்துல குரு பகவான் அவருடைய வக்கர இயக்கத்தில் இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல கேதுவும், ரணருண ரோகஸ்தானத்துல புதனும், சப்தமஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் வந்துட்டு உங்களுக்கு இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சது போலவே நடக்குமா, பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது இந்த கிரக அமைப்பு ரொம்பவுமே ஏற்றம் தரும் ஒரு பலனை தருது. அதே போல ஏற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சமயத்துல இறக்கமான பலன்களும் உண்டாகுது. சில இடத்துல உங்களோட வேலை கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி தோன்றும். சில இடத்துல பதட்டம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியா சில சிக்கல்கள் கூட வரலாம். ஆனாலும் நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு செயல் கொஞ்சம் தாமதமா நடக்கும். வியாபாரம் சற்று மந்தமாக கூட இருக்கலாங்க. புதிய முதலீடுகளை கவனமா செயல்படுத்துங்க. குடும்பத்துல இருந்து வந்த முரண்பாடுகள் விலகும். பிள்ளைங்களால கொஞ்சம் செலவு வரும். அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க கொஞ்சம் கவனமா உங்களோட பணிகளை செய்யறதுனால இறுக்கமான சூழ்நிலையை மாற்ற முடியும். இடம் மாறுதல், சம்பள உயர்வு, பணிமாற்றம் இது குறித்த பேச்சு இப்ப நடக்கும். வியாபாரத்துல வருமானம் சராசரியா இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது மட்டும் கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருந்து வந்த சில பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால மனக்குழப்பம் வரலாம். அவங்களோட செயல்களை நீங்க ஒரு கண் பார்வை பார்த்துட்டு இருக்கணும். பெரியவங்களோட ஆசை பாருங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு தரும். குடும்பத்துக்காக வருமானத்தை பெருக்கிறதுல ஆர்வம் காட்ட போறீங்க நீங்க. கலைத்துறையில இருக்கிற நீங்க திரைப்பட வாய்ப்புகள் பெற்று வருமானத்திற்கான வழியை இப்போ அடைய போறீங்க. திட்டம் போட்டு ஆய்வு செய்து புதிய முதலீடுகளை செஞ்சால் நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் கலந்த பலனை தருது. 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்திக்கோங்க, எச்சரிக்கையாக செய்யுங்க. மேலும் பங்கு பரிவர்த்தனை வியாபாரத்தில் ரொம்பவுமே ரிஷபராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தொழிலை நிதானமாக விரிவு செய்வதற்கான வழியை பாருங்க. இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட தேவைகளுக்காகவும் பொருளாதாரத்தை சேர்ப்பதற்கும் அதிகமாக உழைக்கணும். பிள்ளைங்களோட நடவடிக்கை மன நிம்மதியை தரும். பெரியவங்களோட ஆதரவு மகிழ்ச்சியை தரும். தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமானை வழிபடுவதால நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும். இந்த வாரம் இந்த கிரக அமைப்புகளால் பாருங்க, எடுத்த காரியம் உடனே நடந்து முடியலையே அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் இருக்கும். எதிர்பாராத வீண் செலவு கூட வரும், கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் செய்யாத தப்புக்கு சொல்லாத விஷயத்துக்காக வீண் பழி கூட உங்கள் மேலே வரும். அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒருத்தர்கிட்ட மற்றவங்கள பற்றி பேசும் பொழுது உங்களோட வார்த்தைகளை தெளிவாக யூஸ் பண்ணுங்கள். அதே போல் மற்றவங்க உங்ககிட்ட யாரை பற்றியாவது பேச வந்து அந்த விஷயத்தை தவிர்த்துடுங்க. உங்களுக்கான வேலைகளை நீங்கள் செய்யுங்க, நன்மையை பெற முடியும். வீண் பழி வராமல் பார்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியம் சாதகமாக உண்டாகும். அதனால் நீங்கள் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுல கவனம் செலுத்துங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தோடு நடந்துக்கிட்டா நன்மையை கூட பெறலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செய்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கணும். குடும்பத்தில் இதமான சூழல் உருவாகுது. புதிய வீடு கட்டுறது, பழைய வீட்டை புதுப்பிக்கிறது போன்ற பணிகளை இப்போ நீங்கள் தொடங்க முயற்சி செய்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே இதுவரை நிலவிய சண்டை சச்சரவு பிரச்சனை தீரும். பெண்களுக்கு லாபம் உருவாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கிற நீங்கள் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும் யோகம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கும். உங்களோட செயல்பாடுகளுக்கு பாராட்டு கூட கிடைக்கும். மனதில் புது தன்னம்பிக்கை, தைரியம் பிறக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பாராத செலவுகளால் கொஞ்சம் திண்டாடுற மாதிரி இருக்கும். சேமிக்க முடியாத நிலை வரலாம். இந்த கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபரின் தலையீடால் கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்படக்கூடும். பொறுமையை நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் கடைபிடிங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுலையும் பெரியவங்களோட ஆலோசனை கட்டாயம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சிலருக்கெல்லாம் எதிர்பாராத பண வரவும் பொருள் சேர்க்கையும் இருக்கும். அதனால முழுதும் பிரச்சனை தான் அப்படிலாம் இல்லை. நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக செயல்பட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை நெருங்காமல் நீங்கள் பார்த்துக்கலாம். அலுவலகத்தில் பணி சுமை குறையிறதுனால உற்சாகமாக நீங்கள் உங்களோட செயல்களில் ஈடுபடுவீங்க. இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு மாற முயற்சிக்க இது தகுந்த நேரம் கிடையாது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து சென்றால் நல்லது. வியாபாரத்தில் கடினமாக உழைச்சா மட்டும்தான் நீங்கள் உங்களோட விற்பனையை அதிகரிக்க முடியும். உங்கள் பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை கூட வரும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். ஒரு பிரச்சனை வரும், ஒரு பிரச்சனை நீங்குது. வாடிக்கையாளர்கள்கிட்ட கனிவாக அணுகுமுறை செய்யுங்க. இது அவசியமான ஒரு விஷயம்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் இது மகிழ்ச்சியான வாரமாக அமையும். புகுந்த வீட்டு உறவினர்கள் கிட்ட இணக்கமான சூழல் உருவாகும். உங்கள் தோழிகள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு பிறக்கும். நல்ல விதமான மாற்றங்களுமே கிடைக்கும். ரொம்பவுமே மோசமான சூழல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களோட செயல்களில் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ராசிக்கு 6இல் ஆட்சி பெற்று உங்கள் அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால வார இறுதியில் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது ரிஷப ராசிக்கு இழந்த இன்பத்தை மீட்டு தரக்கூடிய அமைப்பு. வார இறுதியில் அமோகமான ஒரு பலன் உண்டாகுது. எதையுமே தைரியத்தோடு செய்யக்கூடிய மனோபலம் இப்போ அதிகரிக்கும். திறமையான பேச்சால் நீங்கள் எல்லோரையுமே வசீகரம் செய்ய போறீங்க. திறமை அதிகரிக்கும், செயல்திறன் கூடும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கடன் சுமை படிப்படியாக குறையும். திருமண தடையும் நீங்கிடும். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். வேலை பளு குறையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியானதாக மாறும். புத்திர பிராப்தத்தில் நிலவிய குறைபாடு சீராகுது. பூர்வீக சொத்தால் ஏற்பட்ட மன உளைச்சலும் மாறுது. அழகு ஆடம்பர பொருட்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அரசியல்வாதிகளின் செல்வாக்குமே உயர்ந்து காணப்பட போகுது. பெரும்பாலும் இந்த அமைப்புகள் நல்ல விஷயங்களை தான் கொடுக்குது. கவனமாக செயல்பட்டால் நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரம் கோபத்தை முற்றிலும் குறைச்சே ஆகணும். நிதானமாக செயல்படணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறலாம். பொறுமை நிதானம் கட்டாயம் தேவை. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். முதல்ல கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல் உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் பணிகள் மற்றவங்களால் நல்ல ஒரு பாராட்டு பெற்று தரும் வகையில் அமையும். தொழில் வியாபார ரீதியாக புதிய முயற்சிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தும். சிலருக்கெல்லாம் திடீர் எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பாருங்க, பொருளாதார நிலை ரொம்பவுமே சிறப்பாக அமையுது. கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகையை ஈடுபடுத்தாமல் இருக்கிறது நல்லது. பெரும்பாலும் வியாபாரம் தொழில் நல்லபடியாக இருக்கும். இதனால கடன்களை குறைப்பதற்கான வாய்ப்பு ரோஹிணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு அமையுது. கலைஞர்களுக்கு பாருங்க, வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமோகமான வாய்ப்பு இப்போ ஏற்பட போகுது. அதுக்கப்புறம் மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவையற்ற வீண் விரயங்களும் வரலாம், கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு உண்டாகும். மருத்துவ செலவு ஏற்படுத்தும். உணவு விஷயத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த வாரம் நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும். நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவானை வணங்கி வருவதால செல்வ சேர்க்கை ஏற்படும். எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கும். இப்போ குரு பகவான் வக்ர இயக்கத்தில் இருக்கிறதுனால வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க.
ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாமே சிறப்பான யோகம் இருக்குது. பொறுமை நிதானம் கடைபிடிங்க, நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் ரிஷபம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துக்க உதவியாக இருக்கும். நன்றி நேயர்களே.